பகவானை தரிசனம் பண்ணுறதுக்காக நம்ம கோவிலுக்கு போனால் கோவிலில் பகவானுக்கு சாற்றின ஒரு மாலையை நமக்கு போட வருவா, போடுவா. இந்த மாலையை போட வரும்பொழுது சில பேர் அதெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு. ஏன் சொல்கிறான்னா அவள் நினச்சிக்கிறா அது ஒரு மரியாதை, எனக்கு மரியாதையெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறா. அது மரியாதை இல்லை. அந்த அர்ச்சாவதாரமான பகவான் ஆயிரம் ஆயிரம் வருஷமாக அந்த கோவிலில் இருக்கான். அந்த பெருமாளுக்கு எத்தனை வேத மந்திரங்கள், எத்தனை பிரபந்தங்கள், எத்தனை அர்ச்சனை, எத்தனை அபிஷேகம், எத்தனை உற்சவம் அத்தனையும் அந்த பெருமாள் திருமேனியில் இருக்கும். நாம் ஒரு இடத்துல பண்ணுற நாம சங்கீர்த்தனம் அத்தனையும் அந்த பெருமாள்கிட்ட தான் போய் இழுத்து வச்சுக்கிறார் அவர். அத்தனை வேத மந்திரத்தையும் இழுத்து வச்சுக்கிறார் தங்கிட்ட. அவர் திருமேனியில் பட்ட ஒரு புஷ்ப மாலை நம்ம மேலே படுறது அப்படின்னுட்டாக்க அவருடைய ஒரு திவ்ய சம்பந்தம் இருக்கே, அது நமக்கு கிடைக்கிறது. அதெல்லாம் ரொம்ப பவ்யமாக ஏற்றுக்கணும். ஏற்றுன்றது மட்டும் இல்லாமல் அப்படி அலட்சியப்படுத்தவும் கூடாது, வாங்கி பக்கத்துலேயும் கொடுக்கக்கூடாது. அதை வீட்டில் எடுத்துகிட்டு போய் அதை வாடுற வரைக்குமாவது அதை ரொம்ப மரியாதையாக பக்தியாக வச்சுக்கணும். ராத்திரி படுத்துக்கிறோம் அப்படின்னா தலைமாட்டுக்கு பக்கத்தில் வச்சுக்கலாம், ஒரு துணியில் சுற்றி. எவ்வளவுக்கு எவ்வளவு நம்முடைய சரீரத்தோடு அது சம்மந்தப்படுறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு நல்லது. கோவிலில் கொடுக்கக்கூடிய அது பிரசாதமாக இருந்தாலும் வைஷ்ணவ ஆலயங்கள்லாம் போனால் 3 தரம் தீர்த்தம் கொடுப்பா. ஒரு தரம் தீர்த்தம் வாங்கிட்டு அடுத்த தரம். ஏன் 3 தரம் தீர்த்தம் கொடுக்குறா அப்படின்னா, ஒரு தரம் கொடுக்கக்கூடிய தீர்த்தத்தினால சரீர சுத்தி ஏற்படட்டும், ரெண்டாவது தரம் தர தீர்த்தத்தினால சித்த சுத்தி ஏற்படட்டும், மூணாவது தரம் தர தீர்த்தத்தினால ஆத்ம சுத்தி ஏற்படட்டும். அப்படிங்கிறதுக்கு தான் வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் கோவில்கள்லாம் 3 தரம் தீர்த்தம் தரா. பெருமாளுக்கு சாத்தின மாலை இல்லைன்னா பெருமாளுக்கு சாத்தின வஸ்திரம், அந்த வஸ்திரம் கிடைச்சாலும் அந்த வஸ்திரத்தை கொண்டு வந்து பூஜையில் வச்சுக்கணும், கண்களில் ஒத்திக்கணும். நாம் ஜபமோ தியானமோ பண்ணும் பொழுது தலையில் வச்சுக்கணும், இல்லை உடம்புல படுற மாதிரி வச்சுக்கணும். அதெல்லாம் திவ்யமானது. பெருமாளுக்கு சாத்தின சந்தனமாக இருந்தாலும் சரி, பிரசாதம், அந்த பிரசாதம் கிடைச்சிது அப்படின்னா பிரசாதத்தை நாளைக்கு சாப்பிட்றேன் அப்படின்னு வைக்கக்கூடாது. இந்தாடா நீ எடுத்துக்கோ அப்படின்னு கொடுக்கக்கூடாது. கிடைச்ச உடனே அது கண்களில் ஒத்திண்டு தலையில் வச்சுண்டு உடனே சாப்பிட்டுடணும். நம்ம கை அலம்ப கூட கூடாது. நாம் யாராவது ஒரு வச்சனம் சொல்லும்பொழுது அவரை நான் கை கழுவிட்டேன்னு சொல்கிறோம் இல்லையா, பெருமாளுக்கு நமக்கு நித்திய சம்பந்தம் இருக்கணும். அதனால் கை அலம்புறது கூட அவ்வளோ உச்சிதம் இல்லை. பெருமாளுக்கு சாத்தின மாலை, பெருமாளுக்கு சாத்தின வஸ்திரம், பெருமாள் சாத்தின்ற சந்தனம், பெருமாள்கிட்டேந்து வரக்கூடிய பிரசாதம், நல்ல பக்தர்கள்லாம் என்ன பண்ணுவான் அப்படின்னா, பகவானுக்கோ குருநாதருக்கோ அர்ப்பணம் பண்ணாத ஒரு உணவை கூட சாப்பிட மாட்டா, ஒரு தீர்த்தத்தை கூட சாப்பிட மாட்டா. ஏன் அப்படின்னா அதில் மாய கலப்பு இருக்குது. அதுக்காக ஒவ்வொரு தரமும் ஒரு கோவிலுக்கு போக முடியுமா? கோவிலுக்கு போக வேண்டாம். ஏதாவது ஒரு பால் சாப்பிட போகிறோம் அப்படின்னா கொஞ்ச நாள் கையில் வச்சுட்டு கிருஷ்ணா உனக்கு அர்ப்பணம், மானசீகமாக அர்ப்பணம் பண்ணிட்டு தான் அந்த பாலை சாப்பிடுவான். அந்த மானசீகமாக அந்த பாலை அர்ப்பணம் பண்ணலைன்னா அதில் மாயை கலக்கிற தோஷம் வந்துடுறது. கிருஷ்ணனே சொல்கிறான், என்னுடைய மந்திரம் நிர்குணம், என்னுடைய கோவில் இருக்கே நிர்குணமானது, என்னுடைய பக்தர்கள் நிர்குணமானவர்கள், என்னுடைய Prasadam நிர்குணமானது அப்படின்னு பகவானே சொல்கிறான் பாகவதத்தில். அப்போ எந்த வாசனையும் எந்த குணமும் உங்ககிட்ட ஏறாமல் இருக்கணும்னா அத்தகைய நிர்குணமான பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி தான் ஒவ்வொரு பிரசாதத்தையும் நம்ம எடுத்துக்கணும். அது அன்னமாக இருந்தாலும் சரி, ஒரு புது வஸ்திரம் வாங்கினா கூட அதை கிருஷ்ண சன்னிதானத்தில் வச்சுட்டு தான் நம்ம உடுத்திக்கணும். அதனால் Prasadam அப்படிங்கிறது என்ன அப்படின்ன பொழுது, அழகாக யோகிராம் சுரத்குமார் திருவண்ணாமலையில் இருக்கும் பொழுது அவரோட தரிசனத்துக்காக ஒருத்தர் வந்தார். யோகிராம் சுரத்குமார் ஒருத்தரை பார்த்தாலே போகிறோம், அவர் ஜென்மா ஜென்மாவாக என்ன இருந்தார், என்ன ஆக போகிறார் எல்லாம் அவருக்கு தெரிஞ்சிடும். அப்பேற்பட்ட யோகீஸ்வரர் அவர். ஒரு கண்ணாடி அலமாரியில் இருக்கிற பொருள்லாம் எப்படி கண்ணில் தெரியுமோ அது மாதிரி அவருக்கு தெரிஞ்சிடும். வந்திருக்கிறவருக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வரப்போகிறதுன்னு தெரிஞ்செடுத்து அவருக்கு ஒரு பிரசாதத்தை எடுத்து இந்த அதை வாங்கிக்கோ அப்படின்னு கொடுக்குறார். வந்தவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, முதல்ல நான் கொடுத்ததை நீங்கள் வாங்கிக்கோங்க சுவாமி அப்படிங்கிறார். யோகிராம் சுரத்குமார் சொல்கிறார், இல்லைப்பா இதை வாங்கிக்கோ சுவாமி, நான் கொடுக்குறத நீங்கள் 6 தரம் இப்படி பண்ணினதுனால யோகிராம் சுரத்குமார் அந்த பழத்தை கீழே போட்டுட்டார். அப்படியே கண்ணை மூடின்னு இருந்தார். அந்த பக்தர் போயிட்டார். அதுக்கப்புறம் கூட இருக்கக்கூடிய மா தேவிகிட்ட சொல்கிறார், தேவகி சி, அவருக்கு ஒரு கஷ்டம் வரப்போகிறது, இந்த பிச்சைக்காரனுக்கு பகவான் அதை உணர்த்துறான், அந்த கஷ்டத்திலிருந்து அவரை வெளியில் கொண்டு வரத்துக்காக இந்த பழத்தை கொடுக்குறேன். அவன் ஏதோ அதை சாதாரண பழம்னு நினச்சி தூக்கி போட்டுட்டு போயிட்டான். ஏன் முன்னாடி வரான், இவ்வளோ தூரம் வந்துட்டான், பகவான் அவனுக்கு கஷ்டம் இருக்குன்னு உணர்த்துறார், இந்த பழத்தினால் அதை போக்குறதுக்கும் பண்ணுறார், ஆனால் அவனுக்கு பாக்கியம் இல்லை பத்தியா. அப்போ சொல்லிட்டு சொல்கிறார், see Devaki, he thinks it is a banana, it is not banana, it is communication அப்படிங்கிறார். ஒரு பிரசாதம்ங்கிறது நமக்கும் தெய்வத்துக்கும் நமக்கும் குருநாதருக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு அது.
அதனால அது மாயை கலப்பில்லாதது. உத்தவன்ட்டு பகவான் ஏகாதச ஸ்கந்தத்தில் உபதேசம் பண்ணிகிட்டே இருக்கும் பொழுது மாயையை பற்றிலாம் நிறையா சொல்லிட்டு வரும்பொழுது உத்தவன் சொல்கிறான், அந்த மாயையை பற்றி தான், மாயையை பற்றி நீ சொல்லக்கூடிய மாயையை பற்றி மற்றவர்கள் எல்லாம் கவலைப்படணும், எனக்கு கவலையே இல்லை கிருஷ்ணா அப்படிங்கிறான். உத்தவன் கேட்கறதெல்லாம் நமக்காக தானே. பக்தி யோகம் கேட்டான், தியான யோகம் கேட்டான், கர்ம யோகம் கேட்டான், எல்லாம் கேட்டுட்டு வரான். ஆனால் அந்த மாயை என்ன ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறான் உத்தவன். பகவான் பார்க்கிறார், எப்படி உத்தவா அந்த மாயை ஒன்று ஒன்றும் பண்ணாதுங்கிற நீ எப்படி மாயையை ஜெயிப்ப அப்படிங்கிறார். சுலபமாக மாயையை ஜெயிச்சிடுவேன் கிருஷ்ணா. எப்படி ஜெயிப்பே? துவயா உபபுக்தே ஸ்ரகு கந்த வாசகா அலங்காரகா சர்ச்சிதா உச்சிஷ்ட போஜினோ தாசாகாம் தவ மாயாம் ஜெயே மஹி. கிருஷ்ணா, உன்னோட கூட இருக்கக்கூடிய எனக்கு என்ன கஷ்டம்? துவயா உபபுக்த ஸ்ரகு, உன்னை பார்க்கறதுக்கு எவ்வளோ பக்தால் வரா, உன் கழுத்தில் மாலை போடுறா, அவளுடைய அன்பை ஏற்றுக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த மாலையை நீ வந்து கழுத்தில் கொஞ்ச நாள் போட்டுப்ப. பாவம் கிருஷ்ணனுக்கு கிருஷ்ணனுக்குன்னு ஆற்றுலேருந்து எடுத்துட்டு வரும்பொழுது அவர்களெல்லாம் நினச்சி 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 பூத்தொட்டி, இது கிருஷ்ணனுக்கு இன்னைக்கு கத்தால பாரிஜாதம் மாலை கட்டி கொடுக்கணும், இன்றைக்கி கிருஷ்ணனுக்கு அரளினால் மாலை கட்டி கொடுக்கணும் அப்படின்னு கஷ்டப்பட்டு சீக்கிரமே எழுந்துண்டு பூவை பறித்து தொடுத்து அதை அவர் போட்டுண்டா எப்படி இருக்கும், அவர் கையில் அதை நேர கொண்டு கொடுக்கணும், வேற ஒருத்தர்கிட்ட கொடுத்துடக்கூடாது, இப்படியெல்லாம் அவள் ஒரு ஆசையோடு அதை கொண்டு கொடுக்கும்பொழுது பக்தியை உற்சாகப்படுத்தணுமே தவிர அலட்சியப்படுத்தக்கூடாது இல்லையா? பக்திங்கிறத விட இங்கே பிரேமை. அத்தனை மாலையும் சித்த நாழி அவளுடைய சந்தோஷத்துக்காக போட்டுண்டு பகவான் இப்படி கீழே வச்சுடுவான் இல்லையா? உத்தவன் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பான். என்ன பண்ணுவானோ ஒரு மாலையும் விட மாட்டான். அடுத்தது எல்லா மாலையும் எடுத்து தாங்க கழுத்தில் போட்டுடுவான். துவயா உபபுக்த ஸ்ரக்கு நான் போட்டுப்பேன். அடுத்தது கந்தே, உன்னுடைய இப்படி வக்ஷஸ்தலத்தில் நீ நிறைய சந்தனம் தடவின்னு இருக்க. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நீ நிறைய சந்தனம் தடவின்னு இருக்கும்பொழுது நீ என்னை கட்டிக்கணும்னு ஆசைப்படுவேன். அப்படி கட்டிண்டியானா அந்த சந்தனம் என் மேலே வந்து படும் இல்லையா? அதனால கந்தே வாசகா அப்படிங்கிறார். நீ நிறையா உனக்கு வேஷ்டியெல்லாம் வரும், அப்படி கட்டி கட்டிட்டு போட்டுருவேன். அந்த வேஷ்டியெல்லாம் நான் ஜாக்கிரதையாக எடுத்து வச்சுப்பேன். எனக்குன்னு புதுசாக நான் வஸ்திரம் வாங்கின்றதா சரித்திரமே கிடையாது. வாசகாம், அதை தவிர அலங்காரகாம், நீ எதெல்லாம் உனக்கு அலங்காரம்னு பண்ணிக்கிறியோ, அதெல்லாம் உனக்கு வேண்டாம் வேண்டாம்னு நீ கீழே போட்டுற இல்லையா, அதையும் நான் என்ன பண்ணுவேனா, சர்ச்சிதாக நீ போட்டுண்ட மாலை, நீ உபயோகப்படுத்தின்ற சந்தனம், நீ உபயோகப்படுத்தின்ற குங்குமம், நீ என்னென்ன இருக்கியோ, நீ உபயோகப்படுத்தின்ற வஸ்திரம் எல்லாத்தையும் நான் எடுத்துட்டு அதை விட சொல்கிறான் உச்சிஷ்ட போஜினோ, நீ சாப்பிட்டதில் எது மீதி இருக்கோ அதை நான் சாப்பிட்டு தாசாகா, இங்கே நம்மளையும் சேர்த்துக்கிறான். என்ன சொல்கிறோம் அப்படின்னா உத்தவன், நான் மட்டும் இல்லை, உன்னுடைய தாசர்கள், உன்னுடைய பக்தர்கள், அடியார்கள்லாம் இருக்காளே, தவமாயாம் ஜெயேமஹி, கிருஷ்ண பக்தர்களை காட்டிலும் வேற ஒருத்தருக்கு தான் சாதனை பண்ணுறவாளுக்கு இந்த மாயை ஜெயிக்கிறது கஷ்டம் கிருஷ்ணா. ஆனால் எங்களை போல இருக்கக்கூடிய உன்னுடைய பக்தர்களுக்கு, அடியார்களுக்கு அந்த மாயையை ஜெயிக்கிறது ரொம்ப சுலபம். நாங்கள் எந்த பிரயத்தனமும் பண்ண மாட்டோம், திரும்பி மாயையிலையும் விழமாட்டோம். என்ன பண்ணுவோம்னா, நீ போட்டுண்ட மாலையை போட்டுப்போம், நீ தரிச்சின்ற சந்தனத்தை சரிச்சுப்போம், நீ சாப்பிட்ட உச்சிஷ்டத்தை சாப்பிடுவோம், நீ கட்டி உடுத்து களைந்த நீ பீதகவாடைன்னு அந்த பீதகவாடை பீதாம்பரத்தையும் அந்த வஸ்திரத்தையும் நாங்கள் தரிச்சுப்போம். அதை தவிர நீ என்னென்னலாம் தரிச்சுட்டு வேண்டாம்னு போட்டியோ அத்தனையும் நாங்கள் எடுத்துப்போம். எங்களுக்கெல்லாம் அது போக்கியம், அது பூஜ்யம். உன்னுடைய திருமேனி திவ்ய திருமேனி இல்லையா, அப்ராகிருதமான திருமேனி இல்லையா, மாய கலப்பில்லாத திருமேனி இல்லையா? அந்த மாய கலப்பில்லாத திருமேனியில் எதெல்லாம் படுறதோ அதில் மாயா சம்பந்தங்கள்லாம் விலகி போய்டுறது. அந்த மாயா சம்பந்தம் இல்லாததை நாங்கள் தரிசிக்கும் போது எங்கள்கிட்ட மட்டும் மாயை எப்படி இருக்கும்? தாசாகா தவ மாயாம் ஜெயேமஹி அப்படின்னு அழகான சுலபமான ஒரு வழியை சொல்கிறான். நாம் என்ன பண்ணணும்னா, எப்பொழுதுமே எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் சரி, அது ஹோட்டலாக இருந்தால் கூட சரி, சாப்பிடும் பொழுது அங்கே தீர்த்தங்கள்லாம் அது மானசீகமாக கிருஷ்ணா நான் சாப்பிட்ற இந்த உணவு உனக்கு அர்ப்பணம் அப்படின்னு எல்லாத்தையுமே பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி அர்ப்பணம் பண்ணி அர்ப்பணம் பண்ணி, நம்ம இன்றைக்கி ஒரு பேண்ட்டு வாங்கிட்டு இருக்கோம், ஒரு ஷர்ட்டு வாங்கிட்டு இருக்கோம்னா கூட நம்ம வீட்டில் கிருஷ்ணர் இருக்கார் இல்லையா, அவருக்கு சும்மா அவர் மேலே அப்படி சாத்திட்டு தான் அதை எடுத்து நம்ம போட்டுக்கணும். அவருக்கு ஒரு தரம் மேலே அப்படி இருக்கிற இடத்துல அப்படி பேண்ட் ஷர்ட் அப்படி வச்சுட்டு எடுத்து போட்டுக்கணும், அந்த மாலையை எடுத்து அப்படி போட்டுக்கணும். எல்லாம் பகவத் பிரசாதமாக எது சாப்பிட்டாலும் எது உடுத்திண்டாலும் அது கிருஷ்ண பிரசாதமாக வந்துடுத்து அப்படின்னா மாயே இல்லை. அழகான ஒரு வழியே நமக்கு உத்தவ சுவாமி காண்பிச்சு கொடுக்கிறார். மாயை ஜெயிக்கிறதுக்கு அடியார்களான நாங்கள் அந்த மாயையே ரொம்ப எளிதில் வெற்றி கொண்டு விடுவோம் அப்படின்னு சொல்கிறார்.